வணக்கம் நேயர்களே ஏகியூசி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம் தினசரி விளைநில நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க வோ குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி நாலு காசுகளுக்கும் வெப்பிலியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் பரமத்தி வேலூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் இருபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது அவல்புந்துறையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் பவானியில் குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய் அறுபது காசுகளுக்கும் மொட்டஞ்சத்திரத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது அற்சல் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் காரமடையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது நாகர்கோவிலில் குறைந்தபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் வாழப்பாடியில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கருமந்துறையில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய் இருபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது எலுமாத்துறையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி முப்பத்தி மூணு ரூபாய் நாலு ஆனைமலையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் பல்லடத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது முத்துறையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும் தொண்டாமுத்தூரையில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் புதுப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் இருக்கிறது உடுமலப்பேட்டை கருப்பு குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் குன்னத்துறையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் தாராபுரத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தைந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது கொடுமுடியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய் அறுபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும் கோவையில் குறைந்தபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் நேம்பம் கருப்பு குறைந்தபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் கிணத்து கிணத்துக்கடவில் குறைந்தபட்சமாக பத்தொன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் பொள்ளாச்சி கருப்பு குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் மேலூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது பொள்ளாச்சி பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் நேமம் பச்சை அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் பேராவரணி கருப்பு அதிகபட்சமாக முப்பத்தி மூன்று ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது பேராவரணி பச்சை அதிகபட்சமாக முப்பது ரூபாய் எண்பது காசுகளுக்கும் உடுமலைப்பேட்டை பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் காங்கயம் பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது அவினாசியில் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் தேனியில் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் சேலத்தில் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது ஈத்தாமுலியில் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் கிருஷ்ணகிரியில் அதிகபட்ச விலையாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது ஊதப்பாடியில் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் இருபது காசுகளுக்கும் வடசேரியில் அதிகபட்ச விலையாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாகியிருக்கிறது தொடர்ந்து பல்வேறு ஊர்களின் எண்ணிக்கையிலான தேங்காய் விலை நிலவரத்தை பார்க்கலாம் சேலத்தில் குறைந்தபட்சமாக எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் தேனியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் கொள்முதலாகியிருக்கிறது அந்தியூரில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும் பேராவரணியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் நெகமத்தில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினேழு ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது மோமலூரில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் உடுமலப்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் கிருஷ்ணகிரியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது பூதப்பாடியில் குறைந்தபட்சமாக ஆறு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் கொடிநாயக்கனூரில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் தாளவாடியில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது சின்னமனூரில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் மேச்சேரியில் குறைந்தபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய்க்கும் பொங்கலூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது திருப்பூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் கம்பத்தில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் பொள்ளாச்சி இளநீர் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது உரிமட்டை பச்சை ஒரு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் உரிமட்டை கருப்பு அதிகபட்சமாக ஒரு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அடிமட்டை கிலோ அதிகபட்சமாக இருபத்தி நான்கு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது தேங்காய் தொட்டி அதிகபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் நீராபானம் ஒரு லிட்டர் அதிகபட்சமாக நூறு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தேங்காய் புண்ணாக்கு அதிகபட்சமாக இருபது ரூபாய் எண்பத்தி மூணு காசுகளுக்கும் தென்னை ஈக்கி ஒரு கிலோ அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண்விலை பொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுனால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்